தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனமும் Tamil Nadu திறன் மேம்பாட்டுக் கழகமும் இணைந்து நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நிரல் திருவிழா என்கிற ஹேக்கத்தான் போட்டி நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. உயர்கல்வி நிறுவனங்களில் பயிலும் மாணவர்கள் மத்தியில் அவர்கள் படிக்கின்ற காலத்திலேயே புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைதல் சிந்தனையை தூண்டும் நோக்கத்துடன் இத்திட்டம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்டது. இந்த போட்டியில் பங்கு பெறும் மாணவர்கள் புத்தாக்க முறையில் புதிய சந்தைப்படுத்தக்கூடிய பொருட்களை உருவாக்குகின்றனர். இந்த நிரல் திருவிழா ஹேக்கத்தான் திட்டத்தில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் இணைந்துள்ள பொறியியல் கல்லூரிகள், கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், வேளாண்மை கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், மீன்வள கல்லூரிகள், தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் தொழிற்பயிற்சி நிறுவனங்கள் போன்ற கல்லூரிகளில் பயிலும் இளங்கலை மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெறுகின்றனர். இத்திட்டத்தின் முதல் கட்டமாக அனைத்து மாவட்ட ஆட்சியரகங்களிலும் உள்ள ஆட்சியர் தலைமையில் அரசு அலுவலர்கள், தொழில் நிறுவன பிரதிநிதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்ட பிரச்சனைகள் கண்டறியும் கருத்து பட்டறை நவம்பர் மாதம் 7ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை நடத்தப்பட்டது. இதில் Tamil Nadu முழுவதும் 2576 பிரச்சனைகள் கண்டறியப்பட்டு மாணவர்களுக்கு புத்தாக்கத்தின் மூலம் இதற்கு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முடிவு கொடுப்பது என தீர்மானிக்கப்பட்டது. அந்த கல்வி நிறுவனங்களில் வேலை பார்க்கும் பேராசிரியர்கள் அல்லது உதவி பேராசிரியர்கள் இவர்களுக்கு தென்காசி மாவட்ட ஆட்சியர் துரை ரவிச்சந்திரன் அவர்கள் தலைமையில் ஒருநாள் பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் பேசும்போது பிரச்சனைகளை கண்டறியும் பயிற்சி பட்டறை மூலம் கிடைத்த பிரச்சனைகளை வழிகாட்டி ஆசிரியர்கள் தங்கள் கல்லூரி மாணவர்களிடம் கொண்டு சென்று அதற்கு தீர்வு காண வலியுறுத்தினார். தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் பயிற்றுனர் சிவா பாரதி பயிற்சி வழங்கினார். தென்காசி மாவட்டத்திலிருந்து 56 கல்வி நிறுவன வழிநடத்துனர்கள் பங்கு பெற்று பயிற்சி பெற்றனர். நிறுவனத்தின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் பலவேசம், முனைவர் ஸ்வைதரன், Tamil Nadu திறன் மேம்பாட்டுக் கழக மாவட்ட அலுவலர் ஜார்ஜ் பிராங்க்லின் ஆகியோர் இந்த பயிற்சியினை நடத்தினர். அடுத்த கட்டமாக நிரல் திருவிழா போட்டியில் பங்கு பெறும் இந்த கல்வி நிறுவனங்களின் மாணவர்கள் புத்தாக்க கண்டுபிடிப்புக்கான வடிவமைப்பு சிந்தனைகளை உருவாக்குகின்றனர்.
பேர் முனைவர் S Rajesh Khanna, Government Arts and Science College கடையநல்லூர்லேருந்து வந்திருக்கிறேன். Tamil Nadu அரசு சார்பாக இன்று நிரல் திருவிழா இங்கே தென்காசி மாவட்டத்தில் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருவிழா அப்படிங்கிறது எங்களுடைய அதாவது பயிற்றுனர்கள் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு காலேஜிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். நானும் வந்திருக்கிறேன் எங்களுடைய Government Arts and Science College சார்பாக. இங்கே என்ன அப்படின்னா, எங்களுக்கு மாணவர்களே தொழில் முனைவராக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களை இனம் கண்டு அவங்களுடைய ஐடியாஸை வந்து தொழில் முனைவாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அரசு சார்பாக இந்த நிரல் திருவிழா அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிரல் திருவிழாவில் எங்கள் மூலியமாக நிறைய கவர்மெண்ட் ஐடியாஸை வந்து மாணவர்கள்ட்ட விதைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த விதை அப்படிங்கிறது மாணவர்களை அவங்களுடைய அதாவது ஒவ்வொரு கம்பெனியிலும் போய் அவங்க வேலைக்காக நிற்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அவர்களே நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த நிரல் திருவிழாவை தொழில் முனைவர் மூலமாக அவங்க நடத்துகிறாங்க. இந்த Tamil Nadu திறன் மேம்பாட்டு கழகம் சார்பாகவும் இந்த நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கள் மாணவர்களுக்கு இந்த ஐடியாஸை ஃபுல்லாக அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்து அவங்களையும் எங்கள் மாவட்டத்தில் ஒவ்வொரு தொழில் முனைவர்களாக மாற்றணும் அப்படிங்கிறதுல நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் எனது பெயர் மாலதி. சர்தார் ராஜா பொறியியல் கல்லூரி ஆலங்குளம் கல்லூரியின் சார்பாக நிரல் திருவிழா கூட்டம் தற்பொழுது தென்காசி கலெக்டர் அலுவலகத்தில் நடந்து முடிந்தது. இத்திட்டத்தின் மூலமாக தென்காசி மாவட்டத்தில் உள்ள அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டறியும் ஒரு முகாமாக நடைபெற்றது. இத்திட்டத்தின் மூலமாக அனைத்து தென்காசி மாவட்ட இளைஞர்களும் மாணவர்களும் பயன்பெறுமாறும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையிலும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி.
என்னோட பேர் பலவேசம். நான் தென்காசி மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். ஸோ இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய தென்காசி மாவட்டத்தில் நிரல் திருவிழான்னு ஒரு ப்ரோக்ராம் நடந்துகிட்ருக்கு. ஸோ அது மதிப்பிற்குரிய கலெக்டர் ஐயா ரவிச்சந்திரன் ஐயா வந்து இன்றைக்கி தொடங்கி வச்சாங்க. என்ன மாதிரி ப்ரோக்ராம்னா, காலேஜ் ஸ்டாஃபுக்கு உள்ள இருக்கக்கூடிய இடிசி கோஆர்டினேட்டருக்கு ஃபுல்லுமே இன்றைக்கி ட்ரைனிங் கொடுக்குறாங்க. For example polytechnics, ITI, engineering. So இந்த இங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் எல்லாம் கூட்டு வந்துட்டு ஸோ அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா, நிரல் திருவிழா ப்ரோக்ராமில் பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ என்ன மாதிரி ப்ரோக்ராம், என்ன மாதிரி ட்ரைனிங்னா, ஸோ நம்ம சொசைட்டியில் இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை ஃபுல்லுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கு ஸோ மாஸ்டர் ட்ரைனரை வச்சு ஒன் டே வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்டாஃப் இப்போ என்ன செய்வாங்கன்னா, ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட போய் இந்த ப்ராப்ளத்தை சொல்லி ஸோ அதுக்கு வந்து ஒரு ப்ரோட்டோடைப் ரெடி பண்ண சொல்லுவாங்க.
வணக்கம். என் பேர் கல்யாணகுமார். நான் முதல்வன் திட்டத்தோட தென்காசி மாவட்ட திட்ட மேலாளராக இருக்கேன். நான் முதல்வன் அப்படின்ற திட்டமானது நமது மாண்புமிகு தமிழக முதல்வரோட கனவு திட்டம். ஸோ இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக கல்லூரி பயிலக்கூடிய உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு தற்போதைய தொழில் தேவைகளுக்கேற்ப பயிற்சிகளை வழங்கி, திறன் பயிற்சிகளை வழங்கி மாணவர்களோட திறன் மேம்படுத்துறது தான் வந்து நான் முதல்வன் திட்டத்தோட முதன்மையான நோக்கமாக இருக்குது. ஸோ அந்த திட்டத்தோட ஒரு பகுதியாக நிரல் திருவிழா. ஸோ இந்த நிரல் திருவிழா அப்படின்றது என்ன அப்படின்னா, இது வரைக்கும் மாணவர்கள் வந்து செயற்கையான ஒரு ப்ராஜெக்ட்ஸ் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த நிரல் திருவிழா மூலமாக ரியல் லைஃப்பில் நம்ம அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை மாணவர்களுக்கு இப்போ பிரச்சனைகளை கொடுத்து அதை மாணவர்கள் மூலமாக தீர்வு காண்பது தான் வந்து இந்த நிரல் திருவிழாவோட நோக்கம். ஸோ இதோட முதல் பகுதியாக மாவட்டத்தில் இருக்கிற தொழில்துறையினர் மற்றும் அரசு துறையினரிடமிருந்து அவர்கள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை கேட்டு அறிஞ்சிருக்கோம். ஸோ அதை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதை தொகுத்து எடுத்திருக்கோம். ஸோ அதோட அடுத்த கட்டமாக வந்து இதை கல்லூரி மாணவ மாணவிகளிடம் கொண்டு சேர்ப்பதற்கு ஏதுவாக கல்லூரி பேராசிரியர்களுக்கான மென்டார் ட்ரைனிங் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த ட்ரைனிங் மூலமாக இவங்களுக்கு வந்து ஓரியன்டேஷன் கொடுத்து அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாக கொண்டு போய் இதை வந்து வெற்றிகரமாக செயல்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நிரல் திருவிழா நடந்துகிட்ருக்கு. Thank you.